பிறர் பிணி தீர்க்கும் மருத்துவராய் இவ்வையகத்தில் வாழ அருளிய என் இயற்கை அன்னையை வணங்குகிறேன். மிக அருமையாக வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கும் பெத்தேல் அறக்கட்டளை நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திரு பாலச்சந்தர் அவர்களே, மிக அருமையாக சிறப்புரை வழங்கி அமர்ந்திருக்கும் முனைவர் திருமதி தாமரை அவர்களே, மாருதி சிமெண்ட் ஆலையின் நிர்வாக இயக்குனர் திருமதி காவேரி அவர்களே, பெத்தேல் அறக்கட்டளை நிறுவனத்தின் பொருளாளர் திருமதி புனிதா ரோசி அவர்களே, விருது வாங்குவதற்காக சாதனை புரிந்து இங்கு அமர்ந்திருக்கும் சாதனை பெண்களே, நம் அனைவரையும் கொண்டாடுவதற்காக பெருந்திரளாக குழுமியிருக்கும் பெரியோர்களே, நண்பர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் அன்பு கலந்த மாலை வணக்கங்கள். மகளிர் தின விழா கொண்டாட்டம் மிக அருமையாக நடந்து கொண்டிருக்கிறது. சிறப்புரை நல்கிய தமிழாசிரியை முனைவர் தாமரை அவர்கள் பெண்கள் எந்த இடத்தில் இருந்தோம், இப்போது எங்கு இருக்கிறோம் என்பது பற்றி மிக அருமையாக பேசியுள்ளார். இப்ப நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு மருத்துவர் அப்படின்றனால எந்த மேடை கிடைத்தாலும் அந்த மேடையை நலம் நல்கும் மேடையாக மாற்றுவது எனது இயல்பு. வாழ்க்கை பற்றிய புரிதல் இருக்கா ஸ்டூடெண்ட்ஸ்? உங்க நீங்க ஜாலியா விளையாண்டுட்டு இருக்க டைமை பிடிச்சி இங்க உட்கார வச்சிருக்கோம். உங்களோட டைம் எவ்வளோ வேல்யூபிளான டைம்னு எனக்கும் தெரியும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நான் கேட்குற கேள்விகளுக்கு நீங்க பதில் கண்டுபிடிங்க. உங்களோட மெமரி நல்லா இம்ப்ரூவ் ஆகும். வாழ்க்கை பற்றிய புரிதல் இருக்கா உங்க எல்லாருக்கும்? நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிறப்பையும் இறப்பையும் நாம் தேர்ந்தெடுக்க முடியாது. இடைப்பட்ட வாழ்நாட்கள் தான் நம் கையில். அதிலும் இந்த நிமிடம் மட்டும்தான் நம் கையில். பாஸ்ட பத்தி கண்ட்ரோல் கிடையாது, ஃபியூச்சர் பத்தியும் நமக்கு கண்ட்ரோல் கிடையாது. இந்த க்ஷணம் மட்டுமே நிரந்தரம், நிதர்சனமான உண்மை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு முழுமையான வாழ்க்கை அப்படின்னா என்னன்னு நினைக்கிறீங்க?
எந்திரிச்சு யாரும் ஆன்சர் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் தாட் தான். அதுக்கான ஆன்சர் உங்க மைண்டில் என்ன தோணுதுன்னு யோசிங்க. முழுமையான வாழ்க்கை அப்படின்னா என்ன அப்படின்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்றேன். அதாவது தன்னலம் பேணி, தன்னை நேசித்து, தன்னம்பிக்கையுடன் தன் கடமைகளை தன்னிறைவாக செய்யும் போது ஒரு மனிதனின் வாழ்க்கை முழுமையடைகிறது. தன்னலம் பேணி, அதாவது இந்த தன்னலம் அப்படின்றது என்னன்னா நம்மளோட உடல் நலம் உள்ள நலம் ரெண்டும் சேர்ந்ததுதான். இதுக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் நம்ம வாழ்க்கையில, நம்மளோட வாழ்க்கை முழுமையான நலத்துடன் இருக்க வேண்டும் என்றால் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்ன்ற புரிதல் நம்ம கிட்ட இருக்கா? அதை ஃபர்ஸ்ட் யோசிக்கணும். காலையில இருந்து நைட்டு வரைக்கும் ஏதோ ஒரு வேலை செய்யறோம், இரவு தூங்குறோம். இப்ப அதுவும் இப்ப இருக்க யங்கர் ஜென்ரேஷன் தூங்குறத கூட டைம் வேஸ்ட்னு நினைக்கிறாங்க. அவங்க டைமே வேஸ்ட் பண்ணாம ஒரு வேலை செய்யறாங்கன்னா அது மொபைல் பாக்குறது தான். ஸோ இந்த டைம் வேஸ்ட் அப்படின்றது வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, டைம் வேஸ்ட்டு இதெல்லாம் நிறைய யங்கர் ஜென்ரேஷன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுல இருந்து நம்ம ஒரு புரிதலுக்கு வரணும். நம்ம நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும் என்றால் நாம் எதிலெல்லாம் கவனம் செலுத்த வேண்டும்? நம்ம சாப்பிட்ற உணவு, நம்ம என்ன உடற்பயிற்சி செய்கிறோம், நம்ம உள்ளத்தை எவ்வளோ அமைதியாக வச்சிருக்கோம், எவ்வளோ உற்சாகத்தோட ஒரு டேவை நம்ம எதிர்கொள்கிறோம், இது எல்லாத்துலேயும் நம்மளோட நலன் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம நலமுடன் இருந்தாதான் நம்ம கடமைகளை இந்த சமுதாயத்துக்கு, நம்ம குடும்பத்துக்கெல்லாம் செய்ய முடியும். ஆமா தானே? இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கவனிக்கணும். என்ன கிளாஸ் படிக்கிறீங்க பசங்களா? ரைட் சைடு உள்ளவங்களா எந்த கிளாஸ்? லெஃப்ட் சைடில் உள்ளவங்க? ஓகே, எல்லாரும் ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணணும்னு தானே படிக்கிறீங்க. எதுக்காக ஸ்கூல் போறோம்? நல்லா படிக்கணும். நல்லா படிக்கணும்னா என்ன இருக்கணும் நம்ம கிட்ட? நல்ல மெமரி நல்லா இருக்கணும். மெமரி நல்லா இருக்கணும்னா என்ன இருக்கணும்? நம்ம எல்லாரும் அட்டென்டிவா இருக்கணும். ஃபோக்கஸ், ஃபோக்கஸ் ரொம்ப முக்கியம். ஒரு விஷயத்துல நம்ம ஃபோக்கஸ்டா இருந்தா மட்டும்தான் நம்ம லைஃப்ல என்ன நினைச்சாலும் அதை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இப்ப இந்த பத்து நிமிஷம் உங்களோட ஃபோக்கஸை என்னோட பேச்சுல தான் நீங்க கவனம் செலுத்தணும். உங்க ஃப்ரெண்ட்ஸோட எப்ப வேணாலும் பேசிக்கலாம். ஆமா தானே? இந்த மீட்டிங் முடிஞ்சோடனே நீங்க எப்ப வேணாலும் பேசிக்கலாம். ஆனா இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம், அதுல மத்தவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கணும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த ஃபோக்கஸ், அந்த அட்டென்ஷன் நம்ம கிட்ட ஃபர்ஸ்ட் இருக்கணும். ஸ்டூடெண்ட் லைஃப்ல முக்கியமான விஷயம் இதுதான், சரியா? இதையே நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா நம்ம போலீஸ் ஆகணும்னு நினைச்சாலும் சரி, டாக்டர் ஆகணும்னு நினைச்சாலும் சரி, ஐஏஎஸ் ஆகணும்னு நினைச்சாலும் சரி, அதை அச்சீவ் பண்ற டார்கெட் வந்து ரொம்ப தள்ளி இருக்கும். ஸோ ஃபோக்கஸ், டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அவாய்ட் பண்ண யாரு கற்றுக்குறீங்களோ அவங்க தான் லைஃப்பில் சக்ஸஸ் ஆக முடியும். So avoid distraction, focus on the target. So இப்போ நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்கிற விஷயங்களெல்லாம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்களோட மெமரி வந்து இம்ப்ரூவ் ஆகும். மெமரி இம்ப்ரூவ் ஆனால் நம்ம செய்கிற விஷயங்களை ரொம்ப அழகாக அச்சீவ் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு தன்னலம் பேணுவது. இதற்கு நம்ம என்ன சாப்பிட்றோம், எத்தனை மணிக்கு சாப்பிட்றோம், எப்படி சாப்பிட்றோம், சாப்பிடும்போது மொபைல் ஃபோன் பார்க்குறோமா, இது எல்லாமே முக்கியம். ஸோ நம்ம சாப்பிட்ற விஷயம், பேசுகிற விஷயம், என்ன எக்ஸசைஸ் பண்ணுறோம், இதில் எல்லாத்துலேயும் நம்மளோட உடல் நலம் இருக்குது, உள்ள நலம் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அடுத்தது தன்னை நேசிக்கிறது. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்னு கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? இந்த உலகத்திலேயே உங்களை ரொம்ப பிடிச்சது, உங்களுக்கு பிடிச்சவங்க யாருன்னு கேட்டா எல்லாரும் என்ன பதில் சொல்லணும்னா நான் தான், எனக்கு பிடித்த நபர் நான் தான்னு சொல்லணும். இதை ஏன் உங்களுக்கு இந்த தருணத்துல சொல்றேன் அப்படின்னா, ஜஸ்ட் ஒரு ஒன் வீக் முன்னாடி ஒரு பொண்ணு இப்போதான் டுவெல்த்து முடிச்சு காலேஜ் போயிருக்கு. அந்த பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுது. அதுக்கு மேரேஜ் வர, இது தெரிஞ்சு அவங்க வீட்டுல மேரேஜ் வர ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனா அந்த என்ன அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அந்த பையனும் பொண்ணும் ஃபோன் பண்ணி பேசிட்டு, அவன் சென்னை, இந்த பொண்ணு இருக்கிறது மணப்பாறை, இது மணப்பாறையில இருந்து பஸ்ஸு பிடிச்சி சென்னைக்கு போயிடுச்சு. சென்னைக்கு போனா அவன் சொன்ன இடத்துல அந்த பையன் வரல. என்னன்னா அவங்க அம்மா அவனை பிடிச்சி வச்சுட்டாங்க, நீ போனீன்னா நான் இருக்க மாட்டேன், நீ போக கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்க வச்சுட்டாங்க. அதனால இந்த பொண்ணு இவங்க வீட்டுல இருந்து போய் அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து என்கிட்ட கவுன்சிலிங் கூட்டு வந்தாங்க. அப்ப அவங்க அப்பா தேம்பி தேம்பி, அவங்க அம்மாவும் அப்பாவும் அவ்வளோ தேம்பி தேம்பி அழுகுறாங்க. ஆனா அந்த பொண்ணு கண்ணுல இருந்து ஒரு சின்ன கசிவு கூட வரல. ஐயோ என் அம்மா அழுகுறாங்களே, என் அப்பா அழுகுறாங்களே, அந்த அளவுக்கு வந்து மீடியா மீடியா வந்து அந்த அஃபெக்ஷனை வேற பக்கம் திருப்புது. ஸோ முடிவெடுக்கிற திறனே இல்லை. அந்த பையனுக்கும் வேலை இல்லை, இந்த பொண்ணுக்கும் வேலை இல்லை. எதை நம்பி இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போறாங்க? ஸோ இந்த அளவுக்கு யங்கர் ஜென்ரேஷன் இந்த அளவு தான் சிந்திக்கிறாங்க. ஸோ இந்த சிந்திக்கிற திறனே மிஸ் ஆகுது. ஏன் மிஸ் ஆகுது? இந்த உலகத்திலே முக்கியமான நபர் நான் தான் அந்த பொண்ணு நினைக்கல, தன்னை தாண்டி தான் அடுத்தவங்க அப்படின்றத நினைக்கல. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் நம்ம நினைக்க வேண்டியது I love my self. நான் என்ன நல்லா பார்த்துக்கிட்டு என்ன நேசிச்சா மட்டும்தான் என் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாருமே மற்றவங்களுக்காகவே வேலை செய்யறோம், நமக்காக என்ன செய்யறோம்? நம்மளை நேசிக்கிறனால நமக்கு என்ன, நமக்கு ஆற்ற வேண்டிய பணிகள் என்ன அப்படின்றத ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். என்ன பணிகள்னா ஒன்று ஒன்றா சொல்லலாம், ஆனா நமக்கு டைம் பத்தாது. அதனால இந்த யோசிக்கிறத பார்ட்டை உங்ககிட்டே கொடுத்துறேன். நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது ஃபர்ஸ்ட் நம்ம ஹெல்த்தியா இருக்கணும், நம்ம நம்மளை நேசிக்கணும். I love my self அப்படின்றத நம்ம சொல்லணும், நமக்குள்ள செல்லணும். அப்பதான் யார் நமக்கு எந்த கஷ்டம் கொடுத்தாலும் நான் நல்லா இருக்க, நான் என்ன நேசிக்கணும், என் மனசை நான் ஹாப்பியா வச்சுக்கணும் அப்படின்றது புரியும் நமக்கு. அடுத்தது தன்னம்பிக்கை. இந்த தன்னம்பிக்கை பார்த்து ரொம்ப முக்கியம். தன்னம்பிக்கையோடு நம்ம ஒரு வேலையை செய்யும் போதுதான் அந்த வேலையில நம்ம முழுமையா கவனம் செலுத்த முடியும். என்னால முடியும்னு நினைச்சாதான் நம்ம ஒரு வேலையை செய்ய முடியும். ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போதே என்னால முடியாதுன்னு நினைச்சிட்டோம்னா we are decreasing the possibility of success. So இங்க இருக்க ஒவ்வொருத்தரும் தன் லைஃப்ல என்ன அச்சீவ் பண்ணணும்னு வேணாலும் நீங்க நினைக்கலாம். ஆனா ஃபர்ஸ்ட் உங்களுக்குள்ள சொல்ல வேண்டிய விஷயம் என்னால முடியும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் தன்னம்பிக்கையோட எடுத்து செய்யணும். அடுத்தது தன் கடமைகள். இப்ப எதுக்காக இந்த அறக்கட்டளை இப்ப நம்ம எல்லாரையும் இன்வைட் பண்ணி ஒரு குரூப்பா இணைச்சு இந்த சாதனைக்கான மெடல்லாம் கொடுக்கணும், விருதுகள் கொடுக்கணும், இதெல்லாம் தான் தன் குடும்பம் தாண்டி இந்த சமுதாயத்திற்கான பணி. ஸோ இந்த பணியெல்லாம் செய்யும்போது தான் ஓரளவுக்கு நம்ம வீட்டை விட்டு வெளியில வந்து சில செயல்கள் சமுதாயத்துக்காக செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஊக்கம், அவ்வளவுதான். வேற எதுவும் நம்ம பெருசா செஞ்சிட முடியாது. ஸோ இந்த மாதிரி தன் கடமைகள், நான் இப்ப டாக்டர் வேணி அப்படின்னா எனக்கான கடமை என்ன? எனக்கு நிறைய ரோல் இருக்கு. டாக்டரா சில ரோல் இருக்கும், ஒரு அம்மாவா சில ரோல் இருக்கும், ஒரு மனைவியா ஒரு ரோல் இருக்கும், ஒரு குடும்ப தலைவியா, ஒரு மருமகளா, எத்தனை ரோல் நமக்கு இருக்கு. அந்த ஒவ்வொரு ரோல்லையும் நம்ம கடமைகளை கரெக்டா செய்யறோமா அப்படின்றத பார்க்கணும். ஒன் ரோல் ஒண்டரா இருந்தா நம்ம சாதிக்கலன்னு தான் அர்த்தம். நான் வந்து ஃபுல்லா சமுதாயத்தை பார்த்துட்டு பேஷன்ஸே பார்த்துட்டு என் குழந்தைங்களை கரெக்டா கைட் பண்ணலைன்னா I am not a successful women. So ஒவ்வொரு ரோல்லையும் என் கடமை என்னன்னு யோசிக்கணும். யோசிச்சு அதை செய்யறோமான்னு பார்க்கணும். அடுத்தது தன் நிறைவு. எந்த விஷயம் செஞ்சாலும் தன் நிறைவுடன் செய்யணும். அவங்கள அவங்க நம்மளை பாராட்டுவாங்க, அவங்க நம்மளை உயர்வா பேசுவாங்க அப்படின்னு நினைச்சு வேலை செய்யாம ஒரு நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் என் வாழ்க்கையை நான் திரும்பி பார்க்கும்போது அந்த வாழ்க்கை பிரம்மாண்டமா தெரியணும். ஓகே, என் லைஃப்ல இதெல்லாம் நான் அச்சீவ் பண்ணியிருக்கேன், இந்த விஷயங்களை நான் எனக்காக பண்ணியிருக்கேன், இந்த விஷயம்லாம் என் குடும்பத்துக்காக பண்ணியிருக்கேன், இந்த விஷயத்தெல்லாம் இந்த சமுதாயத்துக்காக பண்ணியிருக்கேன் அப்படின்றது நம்ம வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது நம்ம வந்து பிரமிச்சு போகணும். ஸோ தன் நிறைவு, எந்த விஷயம் செஞ்சாலும் அதுல ஒரு தன் நிறைவோட நம்ம வேலையை செய்யும்போது நம்ம மைண்ட் ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அவங்க இதை சொல்லிட்டாங்க, இவங்க இதை சொல்லிட்டாங்க, நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஸோ நான் என்ன நேசிக்கிறேன், எனக்கான நலனுக்கு நான் என்ன பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி நான் நடந்துக்கிறேன், என்னோட கடமைகளை சரிவர செய்கிறேன், எல்லா ரோலையும் கரெக்டாக ப்ளே பண்றேன், நான் என்னோட விஷயத்துல பர்ஃபெக்டா இருக்கேன், தன்னிறைவோடு என்னோட வேலையை செய்கிறேன். ஸோ தன்னலம் பேணி தன்னை நேசித்து தன்னம்பிக்கையுடன் தன் கடமைகளை சரிவர திறம்பட தன் நிறைவுடன் செய்யும் போது இந்த மனித வாழ்க்கை ஒரு முழுமையான வாழ்க்கையாக மாறுகிறது. நம்மளால செஞ்சு செய்ய முடிஞ்சது இவ்வளவுதான். ஸோ பிறப்பும் இறப்பும் நம் கையில் இல்லை. வாழ்கின்ற இந்த தருணம் மட்டுமே நம் கையில் உள்ளது. அந்த தருணத்தை முழுமையாக முழு மனதுடன் அர்ப்பணிப்போம். கிடை அதாவது போனா கிடைக்காத டைம் மட்டும்தான். ஸோ அந்த டைமை வேஸ்ட் பண்ணாம நம்ம என்னென்ன வேலைகள் செய்ய முடியுதோ அது எல்லாமே திறம்பட தன்னிறைவுடன் செய்யும் போது நம் வாழ்க்கை முழுமையடைகிறது. அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். உங்களுக்கு வந்து இந்த டாக் வந்து எந்த அளவுக்கு ரீச் கொடுத்துச்சுன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு தாட் தான் உங்க எல்லாருக்குமே. இதுல நம்ம வாழ்க்கையில எதை எடுத்துக்கிட்டு பயன்படுத்தணும் அப்படின்றத புரிஞ்சுட்டு அதை அப்ளை பண்ணும்போது தான் அது ஒவ்வொருத்தருக்கும் ஆன ஒரு வெற்றி பாதையாக மாறும். நம்ம இப்ப நிறைய இன்ஃபர்மேஷன் நமக்கு சோஷியல் மீடியால இருந்து கிடைக்குது. We are eating emotional diet. நம்ம வந்து ஜஸ்ட்டு கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட் மட்டும் இப்போ சாப்பிடல. இமோஷனல் டயட் மொபைல் மூலியமா நிறைய விஷயங்களை உள்வாங்கிட்டே இருக்கோம். ஆனா உள்வாங்குற விஷயத்த செயல் வடிவமாக்குறதுக்கு எதுன்றதை நம்ம பார்க்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஒன்றை பார்க்குறீங்கன்னா அதுக்காக நீங்க பிளான் பண்றது கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை பார்க்காதீங்க. அப்ப டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டீங்க, ஃபோக்கஸ்டா இருப்பீங்க. ஸோ ஸ்டூடெண்ட் லைஃப்ல ஹாப்பியா ஹெல்த்தியா நம்ம இருக்கணும் அப்படின்னா ஃபோக்கஸ் ரொம்ப முக்கியம். டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அவாய்ட் பண்ணுங்க. மொபைலை வந்து நீங்க அதுக்கு வந்து ஸ்லேவ் ஆயிடாதீங்க. So you are the master, you are the master who decides your destiny. அதனால நம்மளோட வாழ்க்கையோட முடிவு எப்படி இருக்கணுன்றதை நம்ம தான் நிர்ணயிக்கணும். நம்ம என்ன சாப்பிடணுன்றதை நம்ம நம்ம தான் முடிவு பண்ணணும், மொபைல் இல்லை. ஸோ எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ்லேருந்து விலகி இருந்தாலே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம். இந்த அருமையான வாய்ப்பை நல்கிய பெத்தேல் குழுமத்தினருக்கு அன்பு கலந்த பாராட்டுக்களும் நன்றிகளும். உங்க சார்பா இந்த அருமையான நிகழ்வை ஏற்பாடு செய்த திருமதி புனிதா ரோசி அவர்களுக்கு இந்த பொன்னாடையை அனுபவிக்கிறேன்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.